Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி கடலை மாவு யூஸ் பண்ணி பூரி சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ் பாம்பே சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே பூரி சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு அதில் தான் நம்ம சைட் டிஷ் செய்ய. உருளைக்கிழங்கு வேக வைக்க டைம் இல்லை, சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா இந்த கடலை மாவு யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி பூரி சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இந்த பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்களும் உங்களோட வீட்டு தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடலை மாவை நம்ம ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் இதை நல்லா ஃபஸ்ட்டு நம்ம இதை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தேவையான பொருட்கள் 3 ஸ்பூன் கடலை மாவு, ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, தாளிக்க சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சோம்புக்கு பதிலாக நீங்கள் கடுகு கூட போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாம்பே சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம். கடலை மாவு கொஞ்சம் போட்டால் கூட நமக்கு நிறைய குவான்டிட்டியில் நமக்கு கிடைக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி, மறக்காமல் இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த கடலை மாவை ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் இதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலோ ஒரு பாத்திரமோ எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவு இதில் போட்டுடலாம். அதுக்கப்புறமா ஒரு கப்பு தண்ணியில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது மாதிரி விஸ்கு, ஸ்பூன், கரண்டி எது வச்சு வேணாலும் நீங்கள் இதை கட்டி இல்லாமல் இதை ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஹீட் ஆகட்டும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு இஞ்சி போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறையவோ நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவு இதில் போட்டுடலாம். கடலை மாவு ஊற்றும் போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா கடலை மாவு வந்து இது ஒட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி, ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ளேம் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா விட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட ரொம்ப சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போது பெருங்காயத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா கட்டியான பதத்துக்கு வருது பாருங்கள். உங்களுக்கு கட்டியாக வேணும்னா நீங்கள் கட்டியாக செய்துக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கட்டியாகுது, நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறத விட சீக்கிரமாக இதை செஞ்சிடலாம். ஒன் டைம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்குன்னா இந்த மாதிரி பதம் போதும். பூரி சப்பாத்திக்குன்னா இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் செய்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது கொத்தமல்லி இலைகள் நம்ம போட்டுடலாம். கொத்தமல்லி இலைகள் நிறையா போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலையை நிறையா நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த பாம்பே சட்னி ரெடி.
டேஸ்டியான பாம்பே சட்னி ரெடி. இப்போது இட்லியும் ரெடியாக இருக்குது. இட்லி தோசையோட பூரி சப்பாத்தியோட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.